விஜயை பார்த்தா பயப்படுது, விஜயை பார்த்தா மிரளுது, விஜயை பார்த்தா தூக்கம் வரல. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சதுலேருந்து நாத்திகவாதிகள் உதயநிதி ஸ்டாலின் போனவங்களாம் விஜய் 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 விஜய்னு துதி பாடுறாங்க. அந்த அடிப்படையில் வந்து இதனாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட பேரை கெடுக்கணும். அந்த பாஸை செக் பண்ணி செக் பண்ணி அமுச்சு இந்த பவுன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அடியாக போயிட்டு ஒரு 1000 பேர் உள்ள போறாங்க. இந்த இஃப்தியாரியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோன்பு திறக்க நிகழ்வு வந்து விஜய் அவர்கள் பேரை கெடுக்கணும்னு சொல்லி மக்களுக்கு வந்து நல்ல பணி செய்யும் வரக்கூடிய ஒரு மரியாதைக்குரிய தலைவர் விஜய் அவர்களை இந்த மாதிரி செஞ்சாருன்னு சொல்லி எழுதுறீங்களா இல்லையா? நான் கேட்கிறேன், உங்களுக்கு வந்து உண்மையாகவே மானம் இருந்தா, ரோஷம் இருந்தா, ஈனம் இருந்தா, ஸ்டாலினை எதிர்க்கிறதுக்கு தைரியம் இருந்தா, அமரன் படத்துல என்ன காமிச்சாங்க? விஜய்க்கு என்ன நீங்க வந்து பாத்தீங்கன்னா நிர்ணயம் வைக்கிறீங்களோ, கமலஹாசன் அதே நிர்ணயம் வைங்க, அதே நிர்ணயம் சிவகார்த்திகேயன் வைங்க. இதை வந்து வேண்டும் என்று திமுக போன்றவர்கள், அவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள், விஜய் வந்துட்டாரு, விஜய் வந்து ஒரு பிரமாண்ட வளர்ச்சி ஆயிடுச்சு, இன்னைக்கு 20% வாக்கு வச்சிருக்கிறாரு என்ற அச்சத்துல.
Matru kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தலைவர் திரு முஸ்தபா அவர்கள். வணக்கம் சார். இதுவரைக்கும் திரு விஜய் அவர்கள் இஃப்தார் நிகழ்ச்சி நடத்தாம இப்போ அரசியல் கட்சி துவங்கினதுக்கு அப்புறமா ஒரு இஃப்தார் நிகழ்ச்சி நடத்துறார் அப்படின்னா முஸ்லீம்களுடைய வாக்குகளை மட்டும் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திற்காக இந்த இஃப்தார் நிகழ்ச்சி நடத்தப்பட்டதா?
இல்லை என்னன்னு கேட்டிங்கன்னா, ரசிகர் மன்றம், மக்கள் இயக்கம், விஜய் மக்கள் இயக்கம் மன்றம் போன்ற நிகழ்வுகள் இருக்கும்போது விஜய் வந்து ஏற்கனவே இஃப்தியாரி நடத்திருக்கிறார். இது நடத்தி அந்த நிகழ்வு நடந்திருக்கு. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசியல் பார்ட்டியை வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிக்கலை. இன்றைக்கி அரசியல் பார்ட்டி ஆரம்பித்து விஜய் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இயக்கங்களை பார்க்கும்போது ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வுபூர்வமான இஃப்தியாரை நடத்தினது தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மத்தியில் இது ஒரு பெருசாக வந்து எதிர்கட்சி போன்றவர்கள்லாம் வந்து ஒரு தவறான விஷயத்தை பேசப்படுது. தவிர விஜய் வந்து தொடர்ச்சியாக வந்து இஃப்தியாரையே நடத்திட்டு தான் இருக்கிறாருன்றது சொல்கிறேன்.
இப்போ இந்த இஃப்தாரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2500 அழைப்புதலும் கிட்டத்தட்ட எதிர்பார்த்த அளவு ஒரு 3000 பேர் கலந்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் வந்து பெரும்பாலானவர்கள் அந்த இஃப்தார் நிகழ்ச்சியில் இன்விடேஷனோட வெளியில் நின்றுருந்தாங்க. இடம் பற்றாக்குறை காரணமாக பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கெல்லாம் போய் இஃப்தார் திறந்துட்டாங்க. சில பேர் வந்து அதிருப்தியையும் வெளிப்படுத்துனாங்க. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த இஃப்தியாரோட அரேஞ்ச்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 2500 பேர் தான் உள்ளரங்கத்தில் உட்கார முடியும். அதுக்கு மேலே போனால் அந்த இடம் தாங்காது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2500 பேருக்கு இன்விடேஷன் நாங்கள் கொடுக்குறோம், வந்து நீங்கள் வாங்கன்னு சொல்லி சொல்லும் போது அரசியல் கட்சி தலைவர்கள் கொடுக்குறோம், பள்ளியாசலில் முத்தவெளிகள், பள்ளியாசல் நிர்வாகிகள், ஜமாத்தார்கள் கொடுக்குறோம். இதில் அவங்களுடைய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, TVK சார்ந்து யாருமே வரக்கூடாது. அப்படி வந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்திற்கு ஒரு 5 பேரும் கணக்கில் விடுறாங்க. அவங்க இஸ்லாமியராக தான் இருக்க வேண்டும். அந்த அரங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 99% வந்து இஸ்லாமியராக தான் இருக்கணுன்றது தான் அவங்களோட முழுமையான நோக்கம். அந்த அடிப்படையில் கொடுக்கும்போது விஜய் அவர்கள் வந்து இஃப்தியாரி நடத்துகிறான்றது வந்து ஒரு காட்டுத்தீ போல பரவுது. அந்த இடத்துல வந்து மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சார சாரையாக வர ஆரம்பிச்சுறாங்க. இஃப்தியாரி வர நேரம்னு பார்த்தீங்கன்னா நோம்பு திறக்கிற நேரமே பார்த்தீங்கன்னா 6:25. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பள்ளியாசலுக்கே நோம்பு திறக்க போனாலும் நம்ம மக்கள் வந்து ஒரு 6 மணிக்கு போவாங்க.
ஆமா.
இதுதான் வந்து இயல்பு. ஆனால் இந்த இஃப்தியாரிக்கு பார்த்தீங்கன்னா மத்தியானம் 1:30 மணிக்கே வந்துடுறாங்க. நியூ காலேஜ் பக்கத்தில் இருக்கக்கூடிய தனியார் கல்லூரியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு, அந்த மொஹலா வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து இஸ்லாமிய மொஹலா, ராயப்பேட்டா திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் போன்ற.
ராயப்பேட்டை.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அதிகமாக வரும்போது இன்விடேஷன்லாம் யாரெல்லாம் வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி பவுன்சரை வச்சு அதை வந்து பார்த்தீங்கன்னா சரி பார்த்து தான் உள்ளே விட்டுட்டு இருக்கிறாங்க. இது விட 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 என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த ஒரு வீடியோ காணொலி பார்க்கலாம், வேண்டும் என்று அது யார் வந்து சொல்லியிருப்பான்னு சொல்லி அந்த காணொலியை பார்த்தாலே தெரியும். ஒரு காவல்துறை அதிகாரி அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த தடுப்பை வந்து திறந்து விட்டு உள்ளே வர்றாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாஸை செக் பண்ணி செக் பண்ணி அமுச்சு இந்த பவுன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அடியாக போயிட்டு ஒரு 1000 பேர் உள்ள போறாங்க. இந்த இஃப்தியாரியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோன்பு திறக்க நிகழ்வு வந்து விஜய் அவர்கள் பேரை கெடுக்கணும்னு சொல்லி ஆளுங்க கட்சியில் இருக்கக்கூடிய திமுகவோட காவல்துறை வந்து இந்த மாதிரி ஒரு மோசமான வேலையை செஞ்சிச்சு. அதில் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான். அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம் வந்து அழைக்கும் போதான் வந்த காரணத்தினால அதையும் தாண்டி நாங்கள் என்ன பண்ணோம்னு கேட்டிங்கன்னா, இஃப்தியார் நிகழ்ச்சியில் வந்து வெளியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணோம். மரியாதைக்குரிய ஆதவர்கள் போனவெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனே அந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா 5:45 மணிக்கு நீங்கள் உடனே ஒரு 1000 பிரியாணி ஆர்டர் கொடுங்க அப்படின்லாம் வந்து சொல்லி செய்யப்பட்டது. அது சில இடத்துல வந்து கட்டுக்கடங்காமல் போனதுனால இது வந்து பார்த்தீங்கன்னா திமுக போன்ற அயோக்கியத்தனத்தை இந்த இஃப்தியாரை வந்து கெடுக்கணுன்ற நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 நாள் முன்னாடி இந்த ஹஜ் கமிட்டி போன்றவர்களை இஃப்தியார் நடத்தினாங்க. அதில் உதயநிதி போன்ற துணை முதலமைச்சர்லாம் கலந்துக்கிட்டாங்க. அந்த இஃப்தியார் வந்து ஒன்றுமே பேசப்படல, இது எதுக்காக நடத்தப்பட்டதுன்னு கேள்விக்குறியாயிருச்சு. அந்த மாதிரி ஒரு மோசமான நிகழ்வுல போனதுனால இந்த இஃப்தியாரி வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் லெவலில் பேசப்பட்டிருக்கு. அதெல்லாம் வந்து பொறுக்க முடியல திமுகனால. திமுக வந்து விஜயை பார்த்தா பயப்படுது, விஜயை பார்த்தா மிரளுது, விஜயை பார்த்தா தூக்கம் வரல. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில எந்திரிச்சதுல இருந்து நாத்திகவாதிகள் உதயநிதி ஸ்டாலின் போனவங்களாம் விஜய் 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 விஜய்னு துதி பாடுறாங்க. அந்த அடிப்படையில் வந்து இதனாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட பேரை கெடுக்கணும், அதனால இந்த இஃப்தியாரை இந்த மாதிரி செஞ்சிருக்கு.
இஃப்தார் நிகழ்ச்சியில திரு விஜய் அவர்கள் முஸ்லீம் தோற்றத்துல குறிப்பா சொல்ல போனா தொப்பி, அதனுடைய ஆடை, வேட்டி அதெல்லாம் போட்டு லைட்டா அந்த தாடிலாம் வச்சு முஸ்லீம் தோற்றத்திலே வந்தார். ஆனால் அவருடைய படங்கள்ல முஸ்லீம் எதிர்ப்புகளை வந்து, அதாவது குறிப்பா தீவிரவாதிகளா காட்டுறாருன்னு சொல்லி ஒரு விமர்சனமும் முஸ்லீம் மீதே அவர் அந்த மாதிரி படம் பண்ணியிருக்காருன்னு சொல்லி முஸ்லீம்களே வந்து சமூக வலைதளத்துல விஜய் மீது ஒரு குற்றம் சுமத்துறாங்க. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா திமுக சார்ந்த இருக்கிற இஸ்லாமிய தலைவர்கள் செய்யக்கூடிய ஒரு சதி. நான் கேட்குறேன், நீங்கள் தீவிரவாதியாக விஜய் காமிக்கிறாரு, எதுக்கு நீங்கள் அவர் இஃப்தியாரிக்கு போறீங்க, எதுக்கு அவருக்கு பார்ட்டிக்கு போறீங்கன்னா, மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இஸ்லாமியர்களும் விஜய் வரணும்னு சொல்லி நினைக்கிறாங்க.
நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இஸ்லாமியர் வீட்லையும் வந்து விஜய்க்கு வாக்களிக்க போறோம்னு சொல்லி பேசப்படுது. நம்ம வந்து பாத்தீங்கன்னா கிரவுண்டை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். அப்ப என்ன நினைக்கிறாங்க இவங்க, என்னடா உள்ளதுக்கு மோசமாகுதே, விஜய்க்கு இஸ்லாமிய வாக்கு பிரியுதே என்ற திமுகவுக்கு பெரிய கவலை. அப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு போலியான விஷயம் நான் கேட்கிறேன், நீங்க சொல்ற மாதிரியே இருந்தாலும் ஏன் விஸ்வரூபத்துல கமல் வந்து இஸ்லாமியர் வந்து புண்ணியராக காமிச்சாரா? இஸ்லாமியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்மையானவர்கள், நாணயமானவர்கள், அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதே தீவிரவாதியாக காமிச்சார் தான் கமல். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில ஒரு சீட்டுக்காக உட்கார்ந்துருக்கிறாரு, அதே தான் இஸ்லாமிய தலைவர்களும் கூட உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணிருக்கணும், நீங்க இஸ்லாமியர்கள் வந்து தீவிரவாதியாக காமிச்சிருக்காரு கமலஹாசன், அவரை மோசமான சூழலை செஞ்சிருக்கிறாரு. இன்னைக்கு விஸ்வரூபம் படத்தை வந்து ஜெயலலிதா அம்மா வந்து தடை செஞ்சு அந்த காட்சியை நீக்கிட்டு வெளியிட்டாங்க. ஆனா கமல் மன்னிப்பு கேட்கல. கமல் மன்னிப்பு கேட்டால் நாங்கள் கூட இருப்போம் சொல்லியிருக்கணுமா சொல்லிருக்கூடாதா? அப்ப என்ன வாய்ச்சோடால் பேசுறாங்க? விஜய் அவர்கள் நடிக்கும் போது அந்த ஒரு காட்சியை வந்து பாத்தீங்கன்னா டைரக்டரோ அந்த ரைட்டரோ போன்ற விஷயங்கள்லாம் அந்த காட்சியை அமைக்கிறாங்க. அமைக்கும் போது இஸ்லாமியர் மக்கள் என்ன வர்றாங்கன்னா, இந்த மாதிரி நீங்க வந்து விஜயை மட்டுமல்ல, நீங்க கமலாக இருந்தாலும் சரி, விஜயகாந்தா இருந்தாலும் சரி, அர்ஜுனாக இருந்தாலும் சரி, அரவிந்த் சாமியாக இருந்தாலும் சரி, இவர்கள்லாம் இந்த மாதிரி படத்துல நடிச்சிருக்கிறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் நடிக்கும் போது எங்க மனசு புண்படுது, எங்களுக்கு நோகடிக்கிறீங்க. எவ்வளவு நாள் தான் வந்து தீவிரவாதி தீவிரவாதின்னு காப்பீங்க? கலைஞர் தான் சொல்லிட்டு போயிட்டார் சட்டமன்றத்தில் இஸ்லாமிய தீவிரவாதின்னு சொல்லி, அதை நீங்களே வெளிப்படுத்துறீங்களா? இந்த காட்சியை வந்து நீக்குங்க, நீக்கிட்டு திரையிடுங்க. நீங்க படத்தை திரையிடுறது எங்களுக்கு ஒன்றும் இப்போ தவறு கிடையாது. நீங்க படம் விடுங்க, இஸ்லாத்தின் ரீதியா வந்து படத்தை பார்க்க கூடாதுன்னு சொன்னா நாங்க பார்க்காம இருக்க போறோம். எதுக்காக? அல்லாவுக்கு பயந்து, ரசூலுக்கு பயந்து. நீங்க படத்தை விடுங்க, ஆனா இந்த காட்சியை நீக்குங்க அப்படின்னு சொன்னோம். அந்த ஜெயலலிதா அம்மா காட்சியை நீக்கிட்டு வெளியிட்டாங்க. நான் இன்னொன்னு கேட்கறேங்க, கூடுதலா இவ்வளோ சமூக வலைத்தளத்துல வந்து ஒரு ஜனநாயக நாட்டுல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு பல கோடி தொழிலை வந்து சம்பளத்தை வந்து தூக்கி எறிஞ்சு தியாகம் பண்ணிட்டு மக்களுக்கு வந்து நல்ல பணி செய்யும் வரக்கூடிய ஒரு மரியாதைக்குரிய தலைவர் விஜய் அவர்களை இந்த மாதிரி செஞ்சாருன்னு சொல்லி எழுதுறீங்களா இல்லையா? நான் கேட்கிறேன், உங்களுக்கு வந்து உண்மையாகவே மானம் இருந்தா, ரோஷம் இருந்தா, ஈனம் இருந்தா, ஸ்டாலினை எதிர்க்கிறதுக்கு தைரியம் இருந்தா, அமரன் படத்துல என்ன காமிச்சாங்க? சிவகார்த்திகேயன் என்ன பண்ணாரு? ஏன் ரெட் ஜெயண்ட் மூவின்னு சொல்லி வாய் மூடிட்டு உட்காந்துருக்கீங்களா? இதே விஸ்வரூபத்துக்கு நீங்க வானத்துக்கும் பூமிக்கும் கடலுக்கும் மண்ணுக்கும் குதிச்சிங்களே, ஏன் அமைதியா உட்காந்துருக்கீங்க? அப்போ வந்து நம்ம என்னாச்சும் பேசிட்டா திமுக உதயநிதி ஸ்டாலின் வந்து வியாபாரம் பண்ணிருக்காருப்பா, நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 சீட்டு வாங்கினவங்களுக்கு சீட்டு இல்லைன்னு சொல்லிடுவாங்களோ, நம்ம வந்து காலங்காலமா காயிதே மில்லத்துல இருந்து கூடயே வச்சுட்டு அலையிறாருப்பா, நம்மளுக்கு வெளியில அனுப்பிச்சிடுவாரோ பயமா? அப்போ வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா சமுதாயத்துக்காக சமூக வலைதளத்திலையும் இந்த மாதிரி கட்டுக்கதை எழுதுறீங்களா, உங்க சீட்டுக்காக எழுதுறீங்களா? இதை சமுதாய மக்கள் பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க. நீங்க வந்து விஜய்க்கு என்ன நீங்க வந்து பாத்தீங்கன்னா நிர்ணயம் வைக்கிறீங்களோ, கமலஹாசன் அதே நிர்ணயம் வைங்க, அதே நிர்ணயம் சிவகார்த்திகேயன் வைங்க. இதை வந்து வேண்டும் என்று திமுக போன்றவர்கள், அவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள், விஜய் வந்துட்டாரு, விஜய் வந்து ஒரு பிரமாண்ட வளர்ச்சி ஆயிடுச்சு, இன்னைக்கு 20% வாக்கு வச்சிருக்கிறாரு என்ற அச்சத்தின் வெளிப்பாடு இந்த மாதிரி சதியை செய்யறாங்க.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.